ஆறு பொறி அக்கினியில் அவதரித்தேன், ஆறுமுகம் என்றே பெயர் எடுத்தேன், அருந்தமிழ் சொரூபத்தில் வடிவெடுத்தேன். காணவரும் கூட்டத்தையே கண்டு மகிழ்வேன், கேட்டு வரும் மரத்தையே தந்து அருள்வேன். தமிழ் தேசம் தாயாக தைப்பூச விழாவாக தங்கிவிட்டேன் நானாகவே, பழனிமலை தெய்வமாகவே. மலையாள தேசத்தின் மகனாக, மலைக்குறவ வள்ளியின் கணவனாக, தைப்பூச விழாவாக தங்கிவிட்டேன் நானாக, பழனிமலை தெய்வமாக. தேடுவோர் பலருண்டு நாடுவோர் நாளும் உண்டு, நாடி வரும் பக்தருக்கு நல்லதொரு வரமும் உண்டு. தமிழ் தேசம் தாயாக தைப்பூச விழாவாக தங்கிவிட்டேன் நானாகவே. எல்லோர் இதயமதில் தாயாக சேயாக பாலனாக, குருவாக தமிழாக துணையாக தெய்வமாக தங்கிவிட்டேன் பழனிமலை தெய்வமாக, தங்கிவிட்டேன் பழனிமலை தெய்வமாக. ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.